நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் 2023, அதாவது 1/8/2023 முதல் 31/8/2023 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. மிதுன ராசி கால புருஷனுக்கு மூன்றாவது ராசி. மிருகசீரிஷம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், திருவாதிரை புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள் உள்ளடக்கியது. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது புத பகவான் சிம்மத்தில் குரு பார்வையில் 3ஆம் இடத்தில் இருக்கிறார். கிரகங்கள் இந்த ஆகஸ்ட் மாத கிரகங்கள் இந்த மிதுன ராசிக்கு எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதம் எப்படி இருக்கும்? பொருளாதாரம், பணவரவு இருக்குமா? குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படுமா? பிள்ளைகளின் வளர்ச்சி, கல்வி எப்படி இருக்கும்? தாயின் நலம், தகப்பனாரின் தேக ஆரோக்கியம், உடன்பிறப்பால் உபத்திரமா அந்யோன்யமா? சந்தோஷகரமான மாதமா இது? சாதாரண மாதமாக இருக்க போகிறதா? சுப செலவுகள் ஏற்படுமா? அசுப செலவுகள் இருக்குமா? டென்ஷன் ஏற்படுமா? இல்லை நிம்மதி தான் தருமா இந்த கிரகங்கள் அப்படின்னு பார்க்க போகிறோம். ராசிக்கு 3ஆம் இடத்தில் ராசிநாதன் குரு பார்வையில் இருப்பது என்பது நீங்கள் எடுக்கும் எந்த முயற்சியாக இருந்தாலும் அது ஒரு இமாலய வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லலாம். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடனக் கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகை நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள், பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, மீடியா துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் அத்துணை பேர்களுக்கும் இன்னும் பிற புதன் சுக்கிரன் ஆதிக்கம் பெற்றவர்கள். ஏன் சுக்கிரன் சொன்னால் சுக்கிரனும் சேர்ந்து இருக்காருங்க. 17 நாள் இருக்கார், குரு பார்வையில் இருக்கார், 5 குடையவன்.
ஆதலால் இந்த மாதம் மிக சிறப்பை தரக்கூடிய ஒரு மாதம். தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு அமைப்பு. இளைய சகோதரர் இருந்தால் அவரால் ஆதாயம் உண்டு. பாருங்க, ரெண்டாம் இடத்துல 2 வாரம் சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கிறார். குடும்பஸ்தானத்தில் தனஸ்தானத்தில் சுக்கிரன் இருந்தால் தன பிராப்தி உண்டு. அப்போ முதல் 2 வாரம் நல்ல வருமானம், பணம் புழக்கம் நிச்சயமாக இருக்கும். அடுத்த 2 வாரம் எப்படின்னா அது குரு பார்வையில் 3ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போ வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பிள்ளைகளுக்கு என்னுடைய தேவையை கருதி laptop, computer, dress material, ornaments இப்படி ஏதாவது வாங்கி தரக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்கும். ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கு அவங்க எடுக்கிற முயற்சி சக்ஸஸ் ஆகி ஏதாவது ஒரு பிஸ்னஸ் அமைஞ்சு நல்ல சம்பாத்தியத்தை பெறக்கூடிய காலகட்டம். 4ஆம் இடத்துல செவ்வாய் 12 நாள் இருக்கார். அப்போது 4ஆம் இடம் என்பது வீடு, வாகனம், தாயார் ஸ்தானம். அப்போது 4ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால் அப்போ இந்த மிதுன ராசி அன்பர்கள் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கடைசி 2 வாரம் மனை வாங்க, வீடு வாங்க, தோட்டம் வாங்க, உங்கள் அபிலாஷை என்னவோ அது கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். 5ஆம் இடம் குரு பார்வையில் இருக்கிறது. குலதெய்வத்தின் அனுகிரகத்தாலும் ரிஷிகள், முனிகள், குருமார்களுடைய ஆசீர்வாதத்தாலும் இஷ்ட தெய்வங்களின் அனுகிரகத்தாலும் இந்த மாதம் மிக சிறப்பாக அமையப்போகிறது. பிள்ளைகளுடைய உயர்கல்வி சிறப்பாக இருக்கும். குழந்தை பாக்கியமே இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு ஏற்படும். பூர்வீக சொத்து இது வரைக்கும் பிரிச்சிக்கல அப்படின்னா இந்த காலகட்டம், இந்த மாதத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆவணி மாதத்துக்கு மேலே 1ஆம் தேதிக்கு மேலே, அதாவது ஆகஸ்ட்டு 15 தேதிக்கு பிறகு முயற்சி செய்யுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். சந்தோஷமாக இருப்பீங்க. 5ஆம் இடத்தை குரு பார்த்தால் சந்தோஷத்திற்கு அளவு கிடையாது. ரொம்ப எந்த பிரச்சனை இருந்தாலும் தலைக்கு மேலே போட்டுக்க மாட்டீங்க, வெளியேற்றிடுவீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. ஆறாம் இடத்தை அதிபதி செவ்வாய் பார்க்கிறார். அப்போ எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். மற்றபடி 7ஆம் இடம் குரு பார்வையில் இருப்பது மிக மிக சிறப்பு. திருமண வயதில் இருக்கும் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் திருமணம் கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். நண்பர்கள் உதவுவார்கள்.
நட்பு வட்டாரம் விரிவடையும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு பார்ட்னர்ஷிப்பினுடைய உதவிக்கரம் சிறப்பாக இருக்கும். அவங்க அந்யோன்யமாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், அக்கம் பக்கம் உறவினர்கள், நட்பு வட்டாரம் எல்லோருமே உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. மற்றபடி சனி பகவான் உங்களுக்கு வக்ரகதியில் இருக்கிறதால அஷ்டமத்து சனியினுடைய நிலை நிச்சயமாக இருக்கும். இந்த ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் கெடுதலை செய்வார், தீமையை செய்வார். அதனால் நீங்கள் சனி பகவானை பிரீத்தி செய்து கொள்ளுங்கள். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சனி பகவானுக்கு தனி சன்னதி இருக்கும் கொள்ளலாம். ஏன் அப்படின்னா உங்களுக்கு சனி வக்ரம் பெறுவதால் அஷ்டமத்து சனியினுடைய பலன் வரப்போகிறது. தீய பலன்கள், அதாவது எல்லாம் நல்லா போயிட்டுருக்கிற மாதிரி தெரியும், திடீர்னு ஒரு ஸ்பீடு பிரேக்கர் போட்ட மாதிரி ஒரு குலுங்கல், ஒரு பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. குடும்பத்திலே ஆகட்டும், வெளிவட்டார பழக்க வழக்கங்களே ஆகட்டும், பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல ஆகட்டும், சில அசிங்கங்கள், அவமானங்கள், தேக ஆரோக்கிய குறைவுகள் இப்படி ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றபடி உங்களுக்கு 10ஆம் இடத்து அதிபதி குரு 11இல் இருக்கிறார். அது சூப்பருங்க. என்னதான் இப்போ சனி பகவான் உங்களுக்கு பிரச்சனைகள் கொடுத்தாலும், தீய பலன்களையே தந்தாலும், குரு பகவான் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் பொறுத்தவரையிலையும் 10ஆம் இடத்து அதிபதி 11இல் இருக்கிறதுங்கிறது தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக உங்களுக்கு ஒரு மேலான பலன்களையே கிடைக்கக்கூடும் அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை காட்டிலும் ரெட்டிப்பு வருமானம் கிடைக்கும். தொழிலில் நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் நல்லா அபிவிருத்தி ஆகும். மற்றபடி பார்க்கும் பொழுது ஒரு சிலர் இப்போ ரெண்டாம், அதாவது அங்கே வந்து ஒரு வருஷம் இருக்க போகிறார். அப்போ இந்த மிதுன ராசி அன்பர்கள் தொழிலில் ரொம்ப அக்கறை காட்டுங்கள், இன்வால்மெண்ட் இருக்கட்டும், தொழிலை விரிவாக்கம் செய்யுங்கள், இல்லை தொழிலை மாற்றி அமையுங்கள்.
இல்லை கூடுதலாக இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுங்க. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. இப்போ அதுபோல் நீங்கள் இந்த காலகட்டம், இந்த வாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். குரு பகவான் 10க்குடையவன் 11ல் இருக்கிறதால தொழில் ரீதியாக ஒரு பெரிய இமாலய வளர்ச்சி கண்டிப்பாக கிடைக்கும். சாதாரணமாக ஒரு பிளாட்பாரத்தில் ஒரு கடையை துவங்கினா கூட அது நல்ல ஒரு சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லலாம். ராகு வேற 11ல் இருக்கிறார். அப்போது ராகு செவ்வாயினுடைய வேலையை செய்வார். 11ஆம் இடம் குருவும் ராகுவும் இணைந்தது என்பது பொருளாதாரத்தில் ஒரு அளவு கடந்த ஒரு சுபீட்சம் ஏற்படும். அதை வச்சு நீங்கள் பங்களா வாங்கிறது, கார் வாங்கிறது, இப்படி லக்ஸூரி லைஃப்பில் தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு காலகட்டம். 11ல் ராகு இருக்க கொடுத்து வைக்கணும். 11ல் எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் அசுப கிரகம் இருந்தாலே அளப்பரிய பலனை தரும். அப்போ ஒரு சுபமும் ஒரு அசுபமும் சேர்ந்து இருக்கு. அப்போ குருவும் ராகுவும் சேர்ந்து இருக்கிறதால கட்டிடம், இடம், பூமி சார்ந்த தொழில்கள் பண்ணக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு அபிவிருத்தியாகும், நல்ல சம்பாத்தியத்தை பெறப்போகிறீர்கள். ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள், விவசாயம், விவசாயம் சார்ந்த பிரிவு, உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கைவினை பொருட்கள் செய்பவர்கள், வீட்டிலேயே இப்போ கேட்ரிங் சில பேர் பண்ணி அதை ஒரு தொழிலாக பண்ணுவாங்க வீட்டிலேயே. அப்படி பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு கூட இந்த மாதம் அளப்பரிய ஒரு பலனை எதிர்பார்க்கலாம். காசு பணம் கையில் தங்கும். செலவு ஆனாலும் கூட செலவு போக கையில் கணிசமாக தங்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். 12 குடையவன் 2ஆம் இடம் 3ஆம் இடத்துல போனாலும் கூட சுக்கிரன் உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். அதையும் தாண்டி கை மிச்சம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குங்க. இந்த மிதுன ராசிக்கு 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 3ஆம் தேதி சந்திராஷ்டம நாட்கள் வருவதால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த அதாவது பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள், அதாவது ரொம்பவும் வறுமையில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு உங்களால் ஆன ஒரு உதவி, ஒரு நோட்டு புக்கை வாங்கி கொடுக்குறது, ஒரு பேனா வாங்கி கொடுக்குறது, கொஞ்சம் ரொம்ப ஏழ்மையாக இருக்கிறவங்களுக்கு ட்ரெஸ்ஸு கூட வாங்கி தரலாம். இப்படி கல்வி பயிலும் மாணவ செல்வங்களுக்கு உங்களால் ஆனதை உதவி செய்யுங்கள். அது மட்டும் இல்லை, வயசானவங்க, ஹேண்டிகேப்டாக இருக்கிறவங்க, ஊனமுற்றவர்கள், வயசானவங்க, இவங்களுக்கெல்லாம் கூட பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களால் ஆன ஒரு உதவி செய்யலாம். உதவி செய்ய செய்ய வாழ்க்கையில் மற்றவங்களுக்கு உதவும் பொழுது தாங்க உண்மையான அவங்க முகம் மலர்ச்சி அடையும் பொழுது உங்கள் முகமும் சந்தோஷம் அடையும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி இந்த மிதுன ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலன்களை பார்க்கும் பொழுது அற்புதமாக இருக்க போகிறது. குறை ஒன்றும் இல்லை, மறைமூர்த்தி கண்ணா என்று சொல்லும் அளவுக்கு இருக்கிறது. புதனுக்கு உண்டான பெருமாளை சேவியுங்கள், சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்யுங்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.